நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று வறட்சியான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இன்று அதிகாலை 5:30 மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய வானிலை முன்னறிவிப்பில் இத்தகவல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிகாலை வேளையில் நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் துகள் உறைபனி ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவா, மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என வளிமண்டல திணைக்களம் மேலும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆபிரிக்காவில் உள்ள ஜிம்பாப்வே, மொசாம்பிக், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளில் பருவமழை தீவிரமடைந்து வருகிறது. கனமான மழை காரணமாக இந்நாடுகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் லட்சக்கணக்கான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்நிலையில் கனமழை வெள்ளத்தில் சிக்கி ஆப்பிரிக்காவில் உள்ள இந்த 3 நாடுகளிலும் மொத்தம் 100 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அதன்படி தென்னாப்பிரிக்காவில் 19 பேரும், ஜிம்பாப்வேயில் 70 பேரும், மொசாம்பிக்கில் 11 பேரும் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த கனமழை வெள்ளத்தில் சிக்கி 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். கனமழை தொடர்ந்தும் தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதேவேளை கனமழை வெள்ளத்தில் சிக்கியவர்கள் மீட்க இராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டென்மார்க்கினால் நிர்வகிக்கப்படும் சுயாட்சி பிராந்தியமான கிரீன்லாந்தை இணைத்துக் கொள்வதற்காக தனது திட்டத்திற்கு எதிராக செயல்படும் நாடுகளுக்கு எதிராக புதிய வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போது அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். எவ்வாறாயினும் இந்த நாடுகளுக்கு புதிய வரிகள் விதிக்கப்படும் என்பது குறித்தோ அல்லது அந்நாடுகளுக்கு எதிராக பின்பற்றப்படும் வரி கொள்கை என்ன என்பது குறித்தோ வெளியிடப்படவில்லை. கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்காக ட்ரம்பின் தீர்மானத்திற்கு டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து உள்ளிட்ட பல நாடுகள் ஏற்கனவே தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு கிரீன்லாந்து அவசியமானது என்று ட்ரம்ப் கூறியதுடன் அது இலகுவானதோ அல்லது கடினமானதோ எப்படியாயினும் அதை கைப்பற்றிக் கொள்வதாக ட்ரம்ப் பல சந்தர்ப்பங்களில் கூறியிருக்கிறார். தேசிய பாதுகாப்பிற்கு எமது கிரீன்லாந்து தேவை. கிரீன்லாந்து விடயத்தில் அவர்கள் இணங்கவில்லை என்றால் என்னால் அந்த நாடுகள் மீது வரிகளை விதிக்க முடியும் என்று ட்ரம்ப் நேற்று தெரிவித்திருக்கிறார். கிரீன்லாந்து சனத்தொகை செறிவற்ற ஆனால் வளங்கள் நிறைந்த ஒரு பூமியாகும். வட அமெரிக்காவிற்கும் ஆர்டிக்குக்கும் இடையில் அமைந்துள்ள கிரீன்லாந்து ஏவுகணை தாக்குதல்களின் போது அமெரிக்காவுக்கு முன்னெச்சரிக்கை விடுக்கும் கட்டமைப்புகளும் பிராந்தியத்தில் கப்பல்களை கண்காணிப்பதற்கும் உகந்த இடமாக காணப்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் ஆரம்பமான முதல் 15 நாட்களுக்குள் 1,31,898 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. குறித்த கால பகுதிக்குள் ஒரே நாளில் அதிகளவான சுற்றுலா பயணிகளின் வருகை ஜனவரி 15ஆம் தேதி பதிவாகியிருக்கிறது. அன்றைய தினம் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10,483 ஆகும் என அதிகார சபை கூறுகிறது. இந்த 15 நாட்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நாடாக இந்தியா விளங்குவதுடன் அந்த எண்ணிக்கை 23,786 பதிவாகியிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக ரஷ்யாவிலிருந்து 14,785 பேரும், ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து 12,000 166 பேரும் மற்றும் ஜெர்மனியிலிருந்து 9,260 பேரும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. தித்வா புயல் காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த கொழும்பு கோட்டையிலிருந்து திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு வரையான இரவு நேர அஞ்சல் ரயில்கள் உட்பட பல ரயில்கள் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதற்கமைய கொழும்பு கோட்டைக்கும் திருகோணமலைக்கும் இடையில் சேவையில் ஈடுபடும் இரவு நேர அஞ்சல் ரயில் ஜனவரி 20ஆம் தேதி முதல் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அத்துடன் கொழும்பு கோட்டைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையில் சேவையில் ஈடுபடும் புலட்சி நகர கடுகதி ரயில் அன்றிலிருந்து தினமும் சேவையில் ஈடுபடுத்தப்படும். உதயதேவி ரயில் சேவையும் அனர்த்த நிலையின் பின்னர் மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை புயலினால் சேதமடைந்த வடக்கு ரயில் மார்க்கத்தையும் புனரமைக்கும் பணிகள் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் எதிர்வரும் 19ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதன் காரணமாக மறு அறிவித்தல் விடுக்கும் வரை ரயில் சேவைகள் கொழும்பு கோட்டையிலிருந்து மகவ வரை மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. புனரமைப்பு பணிகளின் பின்னர் ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் விதம் குறித்து எதிர்காலத்தில் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. சீனாவின் எலக்ட்ரிக் கார்களுக்கான வரியை குறைப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்திருக்கிறார். சீன ஜனாதிபதி அழைப்பை ஏற்று கனடா பிரதமர் மார்க் கார்னி சீனா சென்றுள்ளார். சீனா சென்ற பிரதமர் மார்க் கார்னிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சீன ஜனாதிபதி ஜின்பிங்கை அவர் சந்தித்தார். இருவரும் பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார்கள். இது தொடர்பாக சீன ஜனாதிபதி ஜி பிங் தெரிவிக்கையில், இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை மீட்டெடுப்பது மற்றும் மீண்டும் தொடங்குவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றது. இரு நாட்டு உறவுகளையும் மேம்படுத்துவதற்காக தொடர்ந்தும் பணியாற்றுவதற்கு தயாராக இருப்பதாக பிரதமர் மார்க் கார்னியிடம் சீன ஜனாதிபதி ஷின்பிங் தெரிவித்திருக்கிறார். 8 ஆண்டுகளில் சீனாவுக்கு வருகை தரும் முதல் பிரதமர் என்ற பெருமையை மார்க் கார்னி பெற்றிருக்கிறார். பிரதமர் மார்க் கார்னி புதிய உலகளாவிய யதார்த்தங்களுக்கு ஏற்றவாறு ஒரு புதிய உறவு மற்றும் விவசாயம், எரிசக்தி மற்றும் நிதித்துறைகளில் ஒத்துழைப்புக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். கனடாவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் சீன எலக்ட்ரிக் வாகனங்களுக்காக வரம்பு 49,000 என்று நிர்ணயிக்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் 70,000 உயரும். சீனாவின் எலக்ட்ரிக் கார்கள் மீதான கனடாவின் 100% வரி குறைக்கப்படும். கனடாவின் முக்கிய ஏற்றுமதி பொருளான கனோலா விதைகளுக்கான வரியை சீனா சுமார் 84% இருந்து 15% குறைக்கும் என தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவில் டிவி, மடிக்கணினிகள் மற்றும் தொலைபேசிகளின் விலை அடுத்த 2 மாதங்களில் கணிசமாக அதிகரிக்கும் என்று தொழில்துறை வட்டாரங்கள் தெரிவிப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. மைக்ரோசிப்களின் பற்றாக்குறை, அதன் விளைவாக அவற்றின் விலை அதிகரிப்பு மற்றும் AIயை ஏற்றுக்கொள்வது குறித்து இதற்கான காரணங்களாக அமைந்திருக்கிறது. மைக்ரோசிப்களின் பற்றாக்குறையின் தாக்கம் ஏற்கனவே நிறுவனங்களில் கடுமையாக இருக்கிறது. கவுண்டர் பாயிண்ட் ஆராய்ச்சி அறிக்கையின்படி அந்த அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடும்போது மார்ச் மாதத்திற்குள் மைக்ரோசிப்களின் விலை 120% அதிகரிக்கும். இது டிவி மற்றும் தொலைபேசி நிறுவனங்களை விலைகளை அதிகரிக்க கட்டாயப்படுத்தும். இந்த விளைவு ஏற்கனவே தொடங்கிவிட்டதாகவும் அதனால் பல நிறுவனங்கள் தள்ளுபடிகள் மற்றும் கேஷ்பேக் சலுகைகளை குறைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் போன்களின் விலை உயர்வு ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது.
விலை உயர்வு காரணமாக தொலைபேசிகளின் விற்பனை 10 தொடக்கம் 12% குறையக்கூடும் என்றும் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போதைய அரசாங்கத்தின் காலத்திலேயே காணி விடுப்புகள் சாத்தியம் என்பதால் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் தாம் வலியுறுத்தியுள்ளதாக நாகதீப விகாரையின் விகாராதிபதி தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி நேற்றைய தினம் நைனாதீவுக்கு விஜயம் மேற்கொண்டு நாகதீப விகாராதிபதியை சந்தித்து கலந்துரையாடினார். இச்சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே விகாராதிபதி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். அந்த விகாரையை சுற்றியுள்ள தனியார் காணிகளை அதன் உரிமையாளர்களிடம் மீள கையளிக்க வேண்டும். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகளை அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும். காணி விடுவிப்பு நடவடிக்கைகள் இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே சாத்தியமாகும். எனவே உங்களது ஆட்சி காலத்திலேயே காணிகளை விடுவிங்கள் என ஜனாதிபதியிடம் நான் கூறினேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அண்டார்டிகாவை உள்ளடக்கிய மிகப்பெரிய பனிப்படலத்தின் கீழ் ஒரு மறைக்கப்பட்ட நிலப்பரப்பை விஞ்ஞானிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். புதிய நிலப்பரப்பை கண்டறியும் ஆராய்ச்சி குழு அண்மையில் உயர் தெளிவுத்திறன் கொண்ட செயற்கைக்கோள்களை பயன்படுத்தியதாகவும் அதன் மூலம் தகவல்களின் அடிப்படையில் மிகவும் விரிவான வரைபடத்தை உருவாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. செயற்கைக்கோள் படங்கள் பல்லாயிரக்கணக்கான மலைகள், பாறைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் சமவெளிகளுடன் கூடிய நிலப்பரப்பை வெளிப்படுத்துகின்றன. இந்த தரவு எதிர்கால கடல் மட்ட உயர்வு மற்றும் காலநிலை மாற்றத்தை கணிக்க உதவும் என ஆராய்ச்சி குழு தெரிவித்திருக்கிறது.